Hi friends, welcome back to our channel. எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ரம்ஜான் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். ஆஹ் இன்னைக்கு நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே கேட்டுட்டு இருந்த ஒரு அருமையான ஒரு செலிபிரிட்டி கலெக்ஷன் தான். ஏற்கனவே போட்டிருந்த எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ வந்து அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு thousand four hundred thousand three hundred அந்த மாதிரி ரேஞ்சில் உள்ளது கிளியரன்ஸ் எல்லாம் இப்போ எல்லாமே உங்களுக்கு ஃப்ளாட்டாக வெறும் ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் போட்டு தரேன். இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்னைக்கு மட்டும்தான். ஏன்னா போட்ட உடனே டக்குன்னு எல்லாமே சோல்ட் ஆயிரும். பீஸ் சென்டர் ரொம்பவே அவைலபிள் கம்மியாக தான் இருக்குது. அதனால உங்களுக்கு வெறும் எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா போட்டு தரேன். ஷிப்பிங் ஐம்பது ரூபா கண்டிப்பாக வரும். எல்லாமே கோல்டன்லேயே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செலிபிரிட்டி கலெக்ஷன் மட்டும் தான் உங்களுக்கு இன்னைக்கு காமிக்க போகிறேன். யாருக்கு என்ன வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு மேலே என்னோட தெரியுற ஸ்க்ரீன்ஷாட்டில் இருக்கிற, சாரி, ஸ்க்ரீனில் தெரியுற ஜிபே நம்பருக்கு சரி, இல்லை வாட்ஸ்அப் நம்பருக்கு சரி, எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேளுங்க. ஓகேன்னு சொன்னாலும் கீழே என்னோட ஜிபே நம்பர் இருக்குது. பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் அனுப்பிட்டு உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோட் மட்டும் போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட் சாரி போட்டுங்க. ஒரு டூ ஆர் த்ரீ டேஸில் உங்களுக்கு எஸ்டி கொரியரில் பார்சல் வீட்டுக்கே வந்துடும். அப்புறம் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா நான் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் அதிகமாக போடுவேன். அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இன்றைக்கி உங்களுக்கு யூஸ் இல்லைனாலும் கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அதுவும் மெயினாக நீங்கள் வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, ஒரு சின்ன கடை வச்சு பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, நீங்கள் எங்கேயுமே அலைய வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஆன்லைனில் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை டேரெக்டாக நம்ம ஷாப்பு கோயம்புத்தூர் வந்துட்டு ஆஹ் கீழே இருக்கிற அட்ரஸ் அட்ரஸில் இருக்கிற நம்ம லக்கி சில்கோட நம்ம ஃபோன் நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் நீ கான்டாக்ட் பண்ணீங்கன்னா போதும். உங்களுக்கு எப்படி கோயம்புத்தூர் வந்துட்டு இறங்கலாங்கிறத நான் ரூட் எல்லாமே பக்காவாக சொல்லிடுவேன். பஜார்லேருந்து கிட்டத்தட்ட ஆஃப் கிலோமீட்டர் தான் நம்மளோட ஷாப்பு. அதனால் ஈஸியாக நம்ம ஷாப்புக்கு நீங்கள் வந்துடலாம், நடந்தே வந்துடலாம். நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் இருந்தாலும் சரி, இல்லை பஸ் ஸ்டாண்ட் இருந்தாலும் சரி, எல்லாமே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். நீங்கள் கவலையே பட வேண்டியதில்லை. கண்டிப்பாக நம்ம ஷாப் ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எப்போவுமே நம்மகிட்ட ரெடியாக இருக்கும் ஸ்டாக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ் ரெண்டு ஐட்டம் பார்க்க போகிறோம். ஒன்று செலிபிரிட்டி கலெக்ஷனில் செவன் நைன்டி ஃபைவ் ஒன்று பார்க்க போகிறோம். அடுத்தது இன்னொரு சூப்பரான வெரைட்டிஸ் காமிக்க போகிறோம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரி இப்போ பார்த்துடலாம். இந்த ஃபர்ஸ்ட் பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இங்கே பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க சாரி. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனே சொல்லலாம். அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இது எல்லாமே ப்ரீமியம் உங்களுக்கு பனாரஸ்லேருந்து வர குவாலிட்டி. இது எல்லாமே ஒரிஜினல் ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு thousand three eighty five thousand four ninety five அந்த ரேஞ்ச் வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கு பாதி இப்போ உங்களுக்கு ஆஃபரில் போட்டிருக்கோம். ரம்ஜானால ஸ்பெஷல் கிளியரன்ஸ் சேல் ஆஃபராக கொடுத்துருக்கோம். ஒரு ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ் பொறுத்தரேன். வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமாக டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, பியூர் மணிப்பூரிலே கோல்டன்னு. நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படி எடுக்கிற மாதிரி இருந்தாலும் டூ தௌசண்ட் எபோ மேலே வரும் இந்த மணிப்பூரியில் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபருக்கு மேலே ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். சூப்பரான ஒரு சாரீ. கோல்டன்ல ஃபுல்லாமே ஜரி புட்டா போட்டு ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரின்னு சொல்லலாம். ரொம்பவே அழகான பேட்டர்னு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க, ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு சாரி. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் கிளாஸான ஒரு கலர் காம்போல கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்கு பாருங்க சாரி. டிஃப்ரெண்டான ஒரு கிரீன் கலர்ல நல்ல ஒரு ஜரி பார்டரோட சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. பாருங்க எல்லாமே நல்லா இருக்கும் சாரி. எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க.
ஃபுல் கோல்டனில் ஃபுல்லாமே பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஜரி பார்டரில் மணிப்புரியில் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷனில் செம ரிச்சாக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா முந்தானி. இது சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோல்டன்லேயே வந்துடும். ரொம்ப அழகான ஒரு க்யூட்டான ஒரு காம்பினேஷன் இது. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். அடுத்து பாருங்க, கா- இதுல அதாவது கோல்டன்லேயே கான்ட்ராஸ்ட் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, கான்ட்ராஸ்ட் என்ன போடுங்கன்னு. இப்போ அவங்களுக்காக இப்போ வந்து கான்ட்ராஸ்ட் கொடுத்துருக்கோம். இங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு கோல்டன்ல ஒரு ப்ளூ கலர் கான்ட்ராஸ்ட்ல இங்க பாருங்க, எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க சாரி. ஒரு ஜஸ்ட் செவன் நைன்டி ஃபைவ். இந்த செலிபிரிட்டி கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன் டே ஆஃபர் மட்டும்தான். கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வந்து இந்த ரேட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. அதையும் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் ஓப்பனா. அடுத்தது பாருங்க, நீதா அம்பானி சாரியில் இதுவுமே உங்களுக்கு அந்த ரேட் போட்டு தர வேணாம் உங்களுக்கு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைனு, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இந்தா, அழகான கலரு, நல்ல ஒரு பார்டர் டைப்ல ஒரு க்யூட்டான ஒரு பேட்டர்னு சொல்லலாம். இது வேணாலும் தாராளமாக ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு சாரி. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒன்று பாருங்க. இது ஒரு அழகான ஒரு க்யூட்டான ஒரு கோல்டன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கு சாரி. பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். இது எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் உங்களுக்காக போட்டு தரேன். கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்றவங்க புக் பண்ணிக்கோங்க. செம சாஃப்டா இருக்கும். இந்தா, இது ஒன்று இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைனு. இங்க பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க சாரி. செம்ம அழகான ஒரு க்யூட்டான ஒரு சாரி. இந்த பாருங்க, பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலெக்ஷனு. இதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன் ஷாட் அடிச்சு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே அழகா இருக்கும் சாரீஸ் எல்லாமே. பாருங்க எப்படி இருக்குன்னு, அருமையான ஒரு கலெக்ஷனு. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. நயன்தாரா சாரி. நயன்தாராலே இது வந்து கொஞ்சம் ஹெவி குவாலிட்டி. எல்லாமே பனாரஸ் டைப்ல உள்ள சாரி தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவி குவாலிட்டியில. சும்மா இந்த சூரத் ஐட்டம் நம்மள்ட்ட கிடையாது. இது எல்லாமே பனாரஸ்லேருந்து வர்றது, வாரணாசி ஐட்டம். அதனால குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ப்ரீமியமாக இருக்கும். வேர் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சாக இருக்கும். இந்தா, அழகா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பிக்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கோல்டன், ஃபுல் கோல்டு காயின். இது பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க டிசைனு. ஃபுல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு சாரீ. எதுவும் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு ஒன் டே ஆஃபர்னால கொஞ்சம் சீக்கிரமாவே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே பாருங்க, இது ஒரு டிசைனு. ஏற்கனவே போட்டிருந்தேன். இது ஒரு ஜிக்ஜாக் டிசைனு. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு. கலர் காம்பினேஷன் இது எல்லாமே சேம் அதே ரேட்டு தான் எல்லாமே. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இந்தா, இது ஒன்று பாருங்க. இது ஒரு அழகான ஒரு கோல்டு வித் ஒரு அழகான ஒரு பிளைன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாரீ. இது பாருங்க, ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இங்க பாருங்க, எவ்வளோ க்யூட்டாக இருக்கு பாருங்க டிசைன்ஸ், அந்த கலரு காம்பினேஷன். இது பியூர் கோல்டு கலர்மா, எதுவுமே மிக்சிங் கிடையாது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே டோட்டலாக. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரே பீஸ் இருக்குது. கோல்டு வித் ஒரு எல்லோ கலரு. பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு டிசைன் தான். ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே. சூப்பராக இருக்கும் சாரி.
இந்தா, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கோல்டனில் எல்லோ கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு பேட்டர்னு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி, ஒரு ஒரு சாண்டல் விட்டு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா டைப்ல ஒரு அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்னு சொல்லலாம். சூப்பராக இருக்கும். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே போட்டு முடிச்சுட்டேன். நீ அடுத்தது சூப்பரான ஒரு கலெக்ஷனோட கண்டிப்பாக வரேன். இப்போ பாருங்க, வந்துடுறேன். இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய saree என்னன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் காட்டன் தான் பார்க்க போகிறோம். அது மோஸ்ட் வாண்டட் சாரின்னு சொல்லலாம். இப்போ ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ரொம்ப அழகான saree, கண்டிப்பாக மிஸ் பண்ணிட வேண்டாம். இல்லை மூணு saree எடுக்கிற வரை ஷிப்பிங் ஐம்பது ரூபா கம்பல்சரியாக இதுக்கு வரும். அதுக்கு ஒரு சாரிக்கு ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கலாம். வாங்க, வீடியோவில் போய் இந்த ஒரு saree டக்கு டக்குன்னு பார்த்துடலாம். இந்தா, இது பாருங்க, ஃபர்ஸ்ட் saree. இது சூப்பரான ஒரு saree. நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி மாதிரி ரொம்பவே அழகா இருக்கும். ஏன்னா ஒன் நைன்டி ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸே இல்லை, இந்த குவாலிட்டி கண்டிப்பாக கிடைக்காது. ரொம்ப அழகான ஒரு சாஃப்டான ஒரு ஃபீல் கொடுக்கக்கூடிய சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். எது வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமா டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இதுவுமே பாருங்க, ஒன் நைன்டி ஃபைவ் தான். இப்போ பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. saree ஃபுல்லாக மெரூனுக்கு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு அழகான ஒரு நேவி ப்ளூ கலர் வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலர்ல ஒரு நல்ல ஒரு செக்குடு டைப்ல போட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் பிங்க் கலரு. ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலரு. பிங்க்ல வித் அழகான ஒரு டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப அழகா இருக்கும். அடுத்தது கலம்காரி டிசைன்ஸ். இங்க பாருங்க, எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான். இது எது வேணுமோ கொஞ்சம் டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா போட்ட உடனே கிட்டத்தட்ட ஒரு half an hour to one ஹவர்ல எல்லாமே சோல்ட் ஆயிரும். அதனால சீக்கிரமா பாத்துக்கோங்க. இது ஒரு கலர் பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. கிரீன் ஃபுல்லாமே பாந்தினி டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு ரெட் கலரு. இங்க பாருங்க, ரெட்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு பாந்தினி டைப்ல கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு எல்லோ கலரு. கியூட்டான ஒரு எல்லோ கலர்ல ஃபுல்லாமே பாந்தினி டிசைன்ஸ். இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும் சாரீஸ். இது பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ளூ கலர்ல ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க பாந்தினி டிசைன்ல. இதுவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும் பேட்டர்னு. இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, லைட் ப்ளூ கலரு. ஸோ சூப்பரான ஒரு அழகான ஒரு நல்ல ஒரு லைட் ப்ளூ கலர்ல ஒரு அழகான கோல்டன் பார்டர்ல கொடுத்துருக்காங்க டசர்ல. இது கியூட்டான ஒரு கலர் தான். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு ஜிக்ஜாக் டிசைன்ல ஆரஞ்சு கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு அழகான ஒரு கலர் காம்பினேஷன் இது. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, நல்ல ஒரு நகாப்பழ கலரு. இங்க பாருங்க, அடுத்தது பாந்தினி டிசைன்ல டிஃப்ரெண்டான ஒரு ஸ்டைலு, சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ். உங்களுக்கு ஷிப்பிங் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சேர் எடுக்கிற வரை ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா கம்பல்சரியாக வரும். பாருங்க, எல்லா கலர் ஒன் பை ஒன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு பிஸ்கட் கலரு, சூப்பரான ஒரு கலரு. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே வித் ப்ளவுஸுமா, வித்தவுட் ப்ளவுஸ் கிடையாது. டோட்டல் எல்லாமே வித் ப்ளவுஸோட வந்துடும். பாருங்க, இதுவுமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் தான் வரும். இப்ப அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பண்ணிக்கோங்க.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. அழகான ஒரு ப்ளூ கலர் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு கலரு. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கும். இப்போ பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன். க்ரீன் கலரு. இது வேண்டாம், கொஞ்சம் மிஸ்டேக் இருக்கு. அடுத்து பாருங்க, பிங்க் கலர்ல ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு பாந்தினி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ க்யூட்டான ஒரு saree. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு கிரீன் கலர்ல பத்திக் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பாருங்க, லைட் ப்ரௌன் ஷேட் இங்கிலீஷ் கலர்ல ஒரு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு அழகான நேவி ப்ளூ வித் ஒரு அழகான ஒரு ரெட் கலர் காம்பினேஷன்ல. இதுவுமே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லாமே ஜஸ்ட் ஒன் நைன்டி ஃபைவ் அந்த ரேஞ்ச் தான் வரும். அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. இது ஒரு கலர் பாருங்க. இது சூப்பரான ஒரு கலரு. இது டிஃப்ரெண்டான ஒரு டிசைன் தான். லைட் ஒரு பிஸ்கட் ஒரு பர்பிள் கலர் வித் ஒரு அழகான கோல்டன் ஜெரி கொடுத்துருக்காங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ரெட் கலரு. மோஸ்ட்லி ரெட் யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நல்லா இருக்கும். ரெட் வித் ஒரு பாந்தினி டிசைன்லேயே கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து இக்கத் மாடலு. பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு மாடல் இக்கத்தில் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே போச்சம்பள்ளி டிசைனில். இதுவுமே சேம் அதே ரேட்டு தான். அடுத்து ரெட் கலர்லேயே ஜிக்ஜாக்கு பாருங்க. சூப்பரான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. டோட்டல் எல்லாமே இன்னைக்கு பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகா இருக்கும். ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. பாருங்க, அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பிங்க் கலரு பாருங்க. அழகான ஒரு பிங்க்ல வந்து ஃபுல்லாமே ஜிக்ஜாக் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க. ஒரு அழகான ஒரு பேட்டர்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு க்ரீனில் ப பத்திக் டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு பேட்டர்னு. இது வேணாலும் புக் புக் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃபைனல் கலரு. இங்கே பாருங்க, இது ஒரு கலரு. இது ஒரு அழகான ஒரு ஆஹ், ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ஒரு கலரை கொடுத்துருக்காங்க. ஒரு பிங்க் ஷேட் மாதிரி ஒரு கலரில் நல்ல அதுவும் பத்திக் டிசைன் எல்லாமே. இது டிஃப்ரெண்டாக இருக்கும். இங்கே பாருங்க, அடுத்தது வந்து க்ரீன் கலரு. ஒன்னே உனக்கு ஃபைனல் கலர் இதோட முடிஞ்சது. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளவர் டேஸ்ட்டில் ஃபுல்லாமே டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். ரெட் கலர் காம்பினேஷனில் இதுவுமே ரொம்ப அழகாக இருக்கும். எது வேணுமோ தாராளமாக ஸ்க்ரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. அது செவன் நைன்டி ஃபைவ் வரும். இது ஒன் நைன்டி ஃபைவ் வரும். அவ்வளோதான். எது வேணாலும் நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அது தாராளம் புக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒன் நைன்டி ஃபைவ் சாரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு சாரி எடுத்தீங்கன்னா ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். செவன் நைன்டி ஃபைவ் சாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு சாரி எடுத்தீங்கனாலும் ஷிப்பிங் கண்டிப்பாக ஐம்பது ரூபா வரும். ஆஹ் ரெண்டு சாரி வரையும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா வரும். ரெண்டு சாரிக்கு மேலே அடிச்சுன்னா கொஞ்சம் ஜாஸ்தி வரும் ஷிப்பிங். அவ்வளோதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் முடிஞ்சது. நெக்ஸ்ட் கண்டிப்பாக வேறு கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்ணுறேன். அது வரை உங்கள் விடைபெறுவது உங்கள் பயாஸ்.